அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய சிந்தனை துளிகளிலே நாம் பார்க்க இருப்பது அளவுக்கு மீறினால். பணம் ஒரு குரங்கு. பணம் இல்லாத பொழுது வயிற்றை நிறைக்க சைக்கிளில் போகிறான். பணம் இருக்கும்போதோ வயிற்றை குறைக்க சைக்கிளை ஓட்டுகிறான். பணம் இல்லாத போது ஹோட்டலில் வேலை செய்தாலும் வீட்டில் வந்து சாப்பிடுகிறான். பணம் இருக்கும் போதோ வீட்டில் சமைத்தாலும் ஹோட்டலில் போய் சாப்பிடுகிறான். பணம் இல்லாத பொழுது சொத்துக்காக அலைகிறான். பணம் சேர்ந்து விட்டால் சொத்துக்காக அலைகிறான். பணம் இல்லாத பொழுது பணக்காரனாக நடிக்கிறான். பணம் சேர்ந்து விட்டாலோ ஏழையாக நடிக்கிறான். பணம் இல்லாத பொழுது நிம்மதியாக இருக்க பணத்தை தேடுகிறான். பணம் இருக்கும் போதோ நிம்மதியை தேடி அலைகிறான். பணம் இருந்தாலும் பிரச்சனை, இல்லை என்றாலும் பிரச்சனை. அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுதானே. இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.